ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இன்றைக்கி வந்து நம்மளோட தரையில் உள்ள தோட்டத்தோடதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். தரையில் தோட்டமெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத ஒன்று காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா துளசி மரத்தை துளசி வந்து இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா துளசி 2-3 சாணம் தானாகவே வந்து வந்திருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பப்பாளி ஒன்று வந்து 2 தானாகவே வந்து வந்திருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தூதுவளை செடி வந்து நான் அதில் வந்து வச்சுருக்கேன். என்னோடய பழைய தோட்டத்துலலாம் வீடியோஸ்லலாம் பார்த்தா இருக்கும், ஏற்கனவே ரொம்ப நாளாகவே இருக்குது. அப்புறம் பச்சை மிளகா செடி வந்து இங்கே நாற்று போட்டிருந்ததில், அதாவது விதை போட்டிருந்ததில் நிறைய முளைச்சதில் இங்கெல்லாம் வந்து இருக்குது. மிளகாவும் நிறைய வந்து நிறைய காய்ச்சிட்டே தான் இருக்கும். இதுலேருந்து நான் வந்து எனக்கு வேண்ட மிளகாலாம் வந்து எடுத்துப்பேன். நம்ம பின்னாடி வந்து இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழையில் ரொம்ப காடு மாதிரி நிறைய வளர்ந்துருந்தது, நிறைய செடி தேவையில்லாதெல்லாம். அதெல்லாம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணேன் நான். சரி, இன்றைக்கி நம்ம க்ளீன் பண்ண கையோட நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து எடுப்போமே அப்படின்னு தான் வந்து உங்களை வந்து எடுத்துன்னு இருக்கேன். நீ வந்து இதில் வந்து செடிக்கு தண்ணி விடணும். இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சைடில் எப்படியே போனேன்னா நமக்கு இந்த பக்கம் பாதாம் மரம் வந்து வெளி பக்கம் வந்து இருக்குது, பக்கத்து வீட்டில் அவங்க வச்சது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் வந்து நம்ம வீட்டில் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அதுதான் வந்து நம்ம ஒன்று போடுவோம்னு சொல்லிட்டு இது வந்து ஒன்று வந்து நல்லா பெருசாக பழுத்தாச்சு. பாக்கியெல்லாம் நிறைய வந்து இப்போ தான் பிஞ்சு வந்து வச்சிருக்கு. எல்லாம் வந்து நிறைய இப்போ பிஞ்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ 1 2 வந்து பெருசாக இருக்குது, 2 மட்டும் பழுத்திருக்கு. இப்போ அதெல்லாம் தான் வந்து நான் இப்போது போட்டுருக்கேன். இப்போ அதான் வந்து உங்கள்கிட்ட காமிச்சுட்டுருக்கேன். பாருங்கள், பழம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வச்சுருக்கு இந்த தடவை. ஒரு தடவை முன்னாடி ஒரு தடவை வந்து நான் வந்து காமிச்சிருப்பேன். அதை நிறைய அது மாதிரி பறிச்சுட்டு நிறைய ஊறுகாவே போடுறதும் காமிச்சிருப்பேன், ஊறுகாய் போட்டதையும். இப்போ வந்து அங்கங்கே நிறைய வந்து நிறைய பிஞ்செல்லாம் வச்சுருக்கிறத இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது. இங்கே மேலே இருக்குது, இங்கே வந்து இருக்குது. ஒன்று ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 2 3 நிறையவே வந்து இருக்குது. இங்கே இருக்குது. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 2 3 காய் இருக்குது. உள்ளுக்குள்ளே முள்ளெல்லாம் இருக்கிறதுனால உள்ளுக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக வந்து எடுக்க முடியாதனால அப்படியே வேலாகி நான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா சைஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் பெருசாக தான் நல்லாவே வந்துருக்கு. இதான் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஃபுல் நிறைய எலுமிச்சம் தான், நிறைய பிஞ்சு வந்து வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது. இதில் இன்னும் பழுக்கலை, ஒன்றே ஒன்று மட்டும் வந்து பழுத்திருக்கு. நேற்றுக்கு வந்து ஒன்று எடுத்துட்டேன், இன்றைக்கி வந்து ஒன்று ஒன்று பழுத்திருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கத்திரிக்காவா சுண்டக்காவான்னு தெரியல, தானே ஒன்று வந்திருக்கு. சரி வரட்டும் பார்க்கலாம் அப்படி வந்து விட்டுருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இன்சுலின் செடி. இது வந்து இன்சுலின் செடி, அதாவது இந்த சுகருக்கு உள்ளதெல்லாம் வந்து டெய்லி ஒன்று ஒன்று எடுத்துட்டா அது சுகரு கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நான் வந்து ஒரு நாற்றா வந்து வச்சுருந்தேன். ரொம்பவும் சூப்பராக வந்துட்டுருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய இந்த செடியெல்லாம் வந்து நிறைய இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் மரம் வந்து வச்சுருக்கு. குரோட்டன்ஸ்லாம் வந்து நிறைய இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து வச்சுருப்பேன். அதான் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. இதுவும் குரோட்டன்ஸ் தான், ரொம்ப அழகாகவே இருக்கும். வெளியில் வந்து சைடில் வந்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள், அதாவது பார்த்தா வாட்டர் ஆப்பிள் நான் வந்து நர்சரிக்கு போனப்போ அன்றைக்கி வந்து வாங்கி வச்சுருந்தேன். இது வந்து கிரேப்ஸு ரொம்ப நாளாக என்கிட்ட இருக்குது. இதுலேயே வந்து பாவைக்காவும் வந்து விதை தானேவே முளைச்சி அதுவும் வந்துட்டுருக்கு ஒரு பக்கம்.
இதுலேயும் வந்து ஒரு குரோட்டன்ஸ் வந்து இருக்குது, தானே வந்துட்டுருக்கு. இது வந்து மல்லி. இந்த பக்கம் சப்போட்டா. இது சப்போட்டா வந்து இப்போ ரொம்ப வருஷமாக நம்மக்கிட்ட, அதாவது கொஞ்ச நாளாகவே இருக்குது, ஒரு 2-3 வருஷமாகவே இருக்குது. இடையில காய் பூ இப்படி வரும். இப்போ திருப்பி வந்து வெட்டி விட்டு திருப்பி வந்ததில் இப்போ திருப்பி பூ விட ஆரம்பிச்சிருக்கு. இந்த சைடெல்லாம் இப்போ வந்து பூ விட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கீழேருந்து வர ஆரம்பிச்சிருக்கு இப்போ திருப்பி. இது வந்து அடுக்கு மல்லி. எல்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரகமாக இருக்கும் மல்லி நம்ம வீட்டில். இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா. கொய்யா வந்து சைடில் நம்ம வீட்டு சைடில் வந்து வச்சுருக்கு. ஆனால் குட்டி குட்டியாக தான் காய்க்கும். ஹைட்டில் இப்போ வந்து நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. கீழே எதுவும் காய் எதுவும் இல்லை. மேலே ஹைட்லேருந்து மாடியிலேருந்து பார்க்கும்போது தெரியும் நிறைய பிஞ்சு வந்து வச்சுருக்கு. இப்போ மேலேருந்து இதுலேருந்து உங்களுக்கு வீடியோஸில் தெரியறதான்னு தெரியல, நிறைய காய் வந்து வச்சுருக்கு. ஆனால் இது வந்து ரொம்ப பெருசாகாது, ஒரு மீடியம் சைஸ் தான். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன காயாக இருக்கும். சின்னதுலேயே இதுலேயே செடியிலே நிறைய பழுத்துரும். பக்கம் தெச்சிப்பூ வந்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. இது நிறைய தடவை நான் வீடியோவில் ஏற்கனவே போட்டிருப்பேன். வெட்டி விட்டுட்டு திருப்பி வந்து துளுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இது அதாவது திருநீற்று பச்சிலை சொல்லுவா இல்லையா, அதை வந்து வச்சுருக்கேன். இது ரொம்ப உடம்புக்கும் வந்து ரொம்ப நல்லது. இது வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லதுங்கிறதுக்காக இது வந்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அகத்துக்கு இது தெச்சிப்பூ தான். அதுவும் வந்து மேலே ஏற்றி இப்படி விட்டுருக்கேன். இது வந்து முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரை நம்ம வீட்டில் அங்கங்கே நிறைய வந்திருக்கும். அப்போ அதெல்லாம் அப்படியே மேலே ஏற்றி விட்டுருப்பேன். நான் நிறைய இதோட வீடியோஸ்லாம் வந்து நிறைய ரசம் அதெல்லாம் வச்சு எல்லாம் நான் போட்டிருக்கேன். தெச்சிப்பூ வந்து இப்போ தான் வந்து வெட்டிட்டேன். நிறைய முன்னாடி வந்தது, இப்போ வெட்டி திருப்பி வந்துட்டு இப்போது மொட்டு வைக்க ஆரம்பிக்கிறது இப்போ தான். இது ஒரு ரோஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் ரோஸு. இங்கேயே வந்து மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் பக்கத்தில் வந்து அலமேண்டா வந்து நான் வச்சுருக்கேன். அது வந்து இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு, நல்லா எல்லோ கலரில். இதெல்லாம் அலமேண்டா தான். அப்புறம் வெத்தலை கொடி வந்து வச்சது நிறைய இப்போ பெருசாகி நிறைய வெத்தலை இது பண்ண ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பாருங்கள், இந்த பக்கம் ஃபுல் படர்ந்து வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வீட்டில் இருக்கிற ரோஸ், பன்னீர் ரோஸு ரொம்பவுமே சூப்பராக பூக்கும். நிறைய ஃபுல்லாக முன்னாடி ஒரு தடவை பூத்துட்டு வெட்டி விட்டுட்டேன். திருப்பி வந்து திருப்பி பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே வந்து ஒரு மல்லி வந்து புதுசாக வந்து நேற்று நான் கோவிலுக்கு போனால் அங்கேருந்து வாங்கி வச்சுருக்கேன். பூ வந்து நிறைய இப்போ விட ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் வந்து மல்லி ஒன்று ஒன்று ஒரு ஒரு வித மல்லி வந்து வாங்கி வச்சுருக்கேன் இந்த பக்கமெல்லாம். இது வந்து ஜாதி மல்லி. ஜாதி மல்லி வந்து நான் வெட்டி விட்டு திருப்பி துளுத்து வந்துட்டு இப்போ நல்லா திருப்பி பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இனி உங்களுக்கு நல்லா இனிமேல் தான் சீசன் பூக்க வரும். இனிமேல் நவராத்திரி சமயம்லாம் நிறைய பூக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. இப்போ தான் எனக்கு 1 2 இப்படி வர ஆரம்பிச்சிருக்கு. வாசனை வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் இந்த ஜாதி மல்லியோட. இங்கே வந்து ஒரு மல்லி வந்து வச்சுருக்கேன்.
இப்போ சீசன் இல்லாதனால பூ இல்லை, இல்லைன்னா பூ வித்துட்டே இருக்கும். இங்கேயும் வந்து ஒரு கிரேப்ஸ் வந்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா செண்பகப்பூ, மஞ்சள் கனகாமரம் வச்சுருக்கேன். மஞ்சள் கனகாமரம் வந்து பூத்துன்ருக்கு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத செடி கொடியெல்லாம் வந்து வளர்ந்து ஏறிட்டு இது வளர விடாதிக்கு பண்ணிகிட்ருக்கு. அப்பப்போ இதெல்லாம் பார்த்து பார்த்து பிடுங்கி எடுத்துகிட்டே இருப்பேன் நான். மஞ்சள் கனகாமரம் பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே வந்து மாதுளை வந்து வச்சுருக்கேன். மடியில் நிறைய காய்ச்சிட்டு இருந்தது. நான் ஃபுல்லாக வெட்டி விட்டு இப்போ திருப்பி துளுத்து வர ஆரம்பிச்சிருக்கு. நான் ஒரு காய்ப்பு முடிஞ்சதுக்கப்புறமா அதை வெட்டி விட்டுருவேன். வெட்டி விட்டதை திருப்பி நல்லா உங்களுக்கு வரும்போது ரொம்பவும் சூப்பராக காய் நல்லாவே திடமாக நல்லா வரும். எப்பயுமே ஒரு சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் வெட்டி விட்டுடணும். இது அப்படியே வந்திங்கன்னா நம்மளோட வாசப்பக்கம், அதாவது முன்னாடி நீங்கள் என்னோடய வாசப்பக்கம் வந்து பார்த்துருப்பீங்க, படி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த தடவை வந்து வேறு மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னா எங்களுக்கு டிச்செல்லாம் போட்டுட்டு ஃபுல்லாக அதெல்லாம் ஃபுல்லாக இந்த பக்கம் படி ஃபுல்லாக இடிச்சிட்டா. இப்போ இதை வந்து நாங்கள் இந்த மாதிரி வந்து இப்போ வந்து கட்டியிருக்கோம். என்னோடய வீடியோஸ்லாம் நிறைய என்னோடய வாசலோடலாம் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ டிச்செல்லாம் புதுசாக கட்டினதுக்கப்புறம் இந்த பக்கம்லாம் வந்து கொஞ்சம் பூச்செடிகள்லாம் வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு. இதெல்லாம் வந்து தெச்சி பூ தான், மினி ஆர்ச்சர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மினியோடது இதெல்லாம். இது வந்து பிங்க் கலரு, ஃபஸ்ட்டு காமிச்சது ஒயிட்டு. இது வந்து முல்லை வந்து நேற்றுக்கு நான் மல்லி வாங்கினப்போ இதுவும் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ரோஸ், ஒயிட் ரோஸு. இங்கே ஒரு பப்பாளி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும். இது வந்து சாமிக்கு வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். நான் அழகுக்கு வேண்டி இதை வந்து வச்சுருக்கேன். இந்த ஜெவந்தியை துலுக்க சாமந்தின்னு சொல்லுவாள். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார் பார்க்கிங்லேருந்து இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் இந்த சைடு இந்த பார்க்கிங்கோட ஏரியா பக்கம் வெளியில் வந்தால் வெளி பக்கம் வந்து நிறைய செடிகள்லாம் வந்து வச்சுருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்மளோட தோட்டத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம என்னெல்லாம் இப்போ திருப்பி வந்திருக்கு இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். புது சப்ஸ்கிரைபருக்கு வேண்டி எல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்பருத்தி வந்து வச்சுருக்கேன், சிகப்பு கலரு. இதில் சுண்டக்காய் வந்து தானே வந்தது, சரி வரட்டுன்னு விட்டுருக்கேன். இங்கே மருதாணி பக்கத்து வீட்டில் அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க, அதை வந்து வச்சேன். அது நல்லா ஏற்கனவே கொஞ்சமாக துளுத்து தான். இப்போ இந்த இதில் நல்லா மழையில் வந்து நல்லா பிடிச்சிட்டு நிறைய துளுக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே நம்ம வீட்டு மாமரத்துலேருந்து மாங்கொட்டை விழுந்து அதுலேருந்து முளைச்ச தானே வந்த ஒரு மாமரம் இங்கே வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து அரளி பிங்க் கலரு, நிறைய பூக்கும். இந்த பக்கம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டிச்சு முடிச்சதுக்கப்புறம் நான் இங்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே ஒரு பப்பாளி வந்து வச்சுருக்கேன். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செம்பருத்தி வந்து வச்சு, இது வந்து பிங்க் கலர் செம்பருத்தி. பப்பாளி வந்து மழையில் நல்லா பிடிச்சிருத்து துளுத்து வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே ஒரு பிங்க் கலர் செம்பருத்தி வந்து வச்சுருக்கேன். இதில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக இங்கெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் எப்போ இப்படி 15 நாள் ஒரு மாதத்துக்கு ஒருக்க இப்படி எல்லாம் வெளியில எல்லாமும் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன் அடிக்கடி. நான் தோட்டத்தில் வந்து நம்ம பக்கத்தில் செடியெல்லாம் இருக்கிற இடம் நிறைய குப்பைகள் நிறைய வரும் அல்லவா. டெய்லி நம்ம பெருக்கினாலும் மாதத்துக்கு ஒருக்க நம்ம தேவையில்லாதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிடணும். நமக்கு பூக்களும் வந்து நிறைய கொடுக்கும். அப்பப்போ வீடும் வந்து நீட்டாக க்ளீனாக பூச்சி பட்டு வராமல் நல்லாவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மல்பேரின்னு சொல்லுவான்னு நினைக்கிறேன். இது ஒயிட் கலரில் நல்லா பெருசாக ரொம்ப பெருசாக வரும். ஒயிட் கலரில் பூ பூக்கும். இது ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு மல்லி, இங்கே இந்த பக்கம் ஒரு செம்பருத்தி வந்து வச்சுருந்தேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு போயில அதை. இங்கே வந்து இது வந்து பெரிய நெல்லிக்காய்.
ரொம்ப பெருசாக வர ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். அதாவது இன்னும் காய் இன்னும் அதில் வைக்க ஆரம்பிக்கல, இப்போ தான் மரம் வந்து பெருசாக வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே வந்து முருங்கை வந்து ஏற்கனவே நான் வெட்டிட்டேன். வெட்டி திருப்பி எல்லாம் வந்து பெருசாக வந்துடுத்து. இங்கே வந்து நம்ம வீட்டில் ஒரு பலாமரம் வந்து வச்சுருக்கோம். இப்போ வந்து அது கொஞ்சம் இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. முன்னாடிலாம் நிறைய வரும், வந்து வந்து பிஞ்சு விழுந்துடும். இப்போ திருப்பி ஒரு 3-4 பிஞ்சு இருக்குது. இப்போ ஒரே ஒரு காய், அதில் 2 காயில் ஒன்று வந்து விழுந்துடுது தானாவே. இப்போ இன்னொன்று ஒன்று வந்து பிடிச்சி நல்லா இப்போ பெருசாக வர ஆரம்பிச்சிருக்கு. ஃபஸ்ட்டில் வரும்போது உங்களுக்கு வந்து உள்ள இது பெருசாக பப்பாளி நல்லா இருக்காது. ஒன்றே ஒன்று வந்து இப்படியே பிடிச்சி நல்லா பெருசாக வர ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். இந்த இது இங்கே வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் வந்து வச்சுருக்கோம். இதுவும் வந்து நிறைய காய் காய்ச்சிட்டே தான் இருக்கும். இங்கே வந்து ஒரு அரளி, இது வந்து பார்த்திங்கன்னா சேண்டல் கலர் அரளி. ரொம்பவுமே நிறைய சூப்பராக பூக்க ஆரம்பித்தா வெட்டிட்டு திருப்பி இப்போ தான் துளுத்து வர ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் பக்கத்து வீட்டில் அவங்க வச்சுருக்காங்க. பாதாம் நம்ம வீட்டு வாசலில் இந்த பக்கம் இருக்குது, பின்னாடி சைடில். இது வந்து நல்லா பார்த்தோன்னா நம்மளோட வீட்டோட முன்னாடி அந்த பக்கம்லாம் காமிச்சிருந்தேன் இல்லையா, அதுதான். அங்கேருந்து பார்த்தாலே தெரியும், இங்கேருந்து பார்க்கும்போது அதெல்லாம் வந்து தெரியும். நம்மளோட மாடி தோட்டம் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து பார்த்தா நம்மளோட மாடி தோட்டத்தோடதும் எல்லாம் அப்படி தெரியும். மல்லி வந்து இப்போ சீசன் இல்லாதனால இப்போ பூ இல்லை, இல்லைனா எப்போயுமே இதில் வந்து பூ பூத்துட்டே இருக்கும். நம்மளோட மாடி தோட்டத்தில் ஏற்கனவே இருக்கிற செடிகள்லாம் அன்றைக்கி போட்டிருந்த எல்லாரும் இப்போ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். தான் நம்மளோட மாமரம். ரொம்ப ஹைட்டில் காய் எப்பயுமே வைக்கும். சீசன் சமயத்தில் ரொம்ப ஹைட்டாக இருக்கும் ரொம்ப. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இது பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எப்பவுமே தானாகவே வரும். நிறைய இருக்குன்னு ஒரே ஒரு குச்சி வச்சது எப்பயுமே வந்துகிட்டே இருக்கும். பிரண்டை ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த வீடியோ உங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீ நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.